omshanti. PK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 18, 2024. நாம் ஆன்மீகத்தின் சிகரத்தை தொட வேண்டும். ஆன்மீக தன்மையினை நமது வாழ்க்கையில் நிரப்பிக்கொள்ள வேண்டும். எந்தளவிற்கு சுயத்திற்குள் ஆன்மீக சக்தியும் தூய்மை தன்மையும் அதிகரிக்குமோ அந்த அளவிற்கு நமது ஆத்மாவின் ஒளி அதிகரிக்கும். மேலும் அந்த ஒளியானது உலகிற்கே ஒளியூட்டும். இவ்வுலகில் இருக்கும் இருளை நீக்கும். அந்த ஒளிதான் அநேகரை இறைவனை சந்திக்கச் செய்யும். மேலும் அறிவியல் சக்தியின் மீது அமைதி சக்தியின் வெற்றி அடையச் செய்யும். இவற்றிற்கான பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அறிவியலால் தீர்க்க முடியாத பல நோய்களுக்கும் ஆன்மீகத்தின் சக்தியினால் தூய்மை தன்மையின் சக்தியினை பிரயோகப்படுத்துவதனால் நோய்கள் குணமாகின்றன. எனவே நம்மிடம் மிகப்பெரிய சக்தி இருப்பதை நாம் உணர வேண்டும். மேலும் அந்த சக்திகளை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். அப்போதுதான் நமது பிரயோகம் வெற்றி அடையும். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த உடல் மற்றும் உடல் சார்ந்த உறவுகளின் பற்றுதலிலிருந்து நாம் விலக வேண்டும். யார் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்களே பரிஷ்தாக்களாகிறார்கள். எனவேதான் பரிஷ்தாக்களை உயர்ந்த நிலையில் காட்டுகிறார்கள். அவர்களது பாதங்கள் தரையில் படிவதில்லை. ஏனென்றால் அவர்களது புத்தியானது உடல், உடல் சார்ந்த உறவுகள் மற்றும் இந்த உடல் சார்ந்த உலகத்திலிருந்து விலகிய நிலையில் இருக்கிறது. எனவே இது மிகுந்த சூக்ஷ்மமான தவமாகும். இந்த உலகாயத காரியங்களில் ஈடுபட்டபடி இவற்றிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் முழு நாளும் இந்த உடலில் உணர்வில்தான் மூழ்கியிருக்கிறோம். இந்த உடலை பயன்படுத்தி தான் பல காரியங்களை செய்கிறோம். மேலும் தேகதாரிகளோடு தான் வேலை செய்கிறோம், வேலை வாங்குகிறோம். அவர்களோடு தான் நமது உறவு இருக்கின்றது. அவற்றின் தாக்கம் அவசியம் மனிதர்கள் மீது ஏற்படுகிறது. உடலின் தாக்கமோ அனுதினமும் இருக்கிறது. உடலிற்கு ஏதோ நோய் வந்துவிட்டதென்றால் அதன் தாக்கம் ஏற்படுகிறது. வெப்பம் அதிகமாக இருக்கிறதென்றால் அதன் தாக்கம் மனநிலையின் மீது ஏற்படுகிறது. உறவுகளுக்கிடையே ஏதோ மனஸ்தாபம், அதுவும் மனநிலையை பாதிக்கிறது. யாரோ திடீரென்று இறந்து விட்டார்கள் என்றால் அதுவும் நமது மனநிலையை பாதிக்கிறது. யாரிடம் முழுமையான ஞானம் இருக்குமோ அவர்களே இப்படிப்பட்ட விஷயங்களின் தாக்கத்திலிருந்து விலகி இருக்க முடியும்.
யார் ஞானத்தின் பலத்தினால் இந்த உலகாயத கவர்ச்சிகள், இங்கே கிடைக்கும் பிராப்திகளின் பற்றுதலிலிருந்து தன்னைத்தான் விடுவித்துக் கொண்டார்களோ அவர்களே இப்படிப்பட்ட தாக்கத்திலிருந்து விடுபட்டு இருக்க முடியும். எனவே பயிற்சி என்பது மிக அவசியமானதாகும். மேலும் யார் சுயமரியாதையில் நிலைத்திருப்பார்களோ அவர்களே உடல் சார்ந்த உறவுகளின் பற்றுதலிலிருந்து விலக முடியும். ஏனென்றால் சுயமரியாதையின் அதிர்வலைகள் மிக உயர்ந்தவையாகும். மற்ற எந்த விஷயத்தின் அதிர்வலைகளும் அதனை நெருங்க முடியாது. சூழ்நிலைகளின் தாக்கம் அவர்கள் மீது ஏற்படுவதில்லை. இது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் இவ்வாறு நடக்கிறது, கடவுள் உறங்கிவிட்டாரா என்ன, இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் அவர்களுக்கு தோன்றுவதே இல்லை. ஏனென்றால் அவர்களிடம் முழுமையான ஞானம் இருக்கிறது, உயர்ந்த சுயமரியாதை இருக்கிறது. எனவே வாருங்கள், தன்னைத்தான் சுயமரியாதைகளால் அலங்கரித்துக் கொள்வோம். ஏனென்றால் வரக்கூடிய காலகட்டம் வெற்றி முழக்கத்தினுடையதாகும். யாரை சுயம் பகவானே அலங்கரித்திருக்கிறாரோ அப்படிப்பட்ட ஆத்மாக்களை முழு உலகும் திரும்பி பார்க்கும். யார் இந்த கலியுக இரவில் இருந்தாலும் தன்னைத்தான் முழுவதுமாக ஒளிமயமாக்கிவிட்டார்களோ, யார் இந்த தூய்மையற்ற அழுக்கான மோசமான நரக உலகில் இருந்து கொண்டும் தூய்மையான யோகி வாழ்க்கையை கடைபிடிக்கிறார்களோ அவர்களது சரணங்களில் உலகமே வந்து விழும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த உயர்ந்த ஆத்மாக்களின் மூலமாகவே உலக நன்மை ஏற்படும். இவர்கள் மூலமாகவே அநேகரின் துக்கங்கள் அழியும். கலகங்கள் குழப்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். மேலும் பூமிக்கு இறங்கி வந்து சிவதந்தை செய்த இந்த மிகப்பெரிய காரியத்தின் வெற்றியினால் தந்தையின் பெயர் வெளிப்படும். மேலும் அவர் உருவாக்கிய உயர்ந்த ஆத்மாக்களின் பெயரும் வெளிப்படும். எனவே மிக அழகான காலகட்டத்தை நோக்கி நாம் முன்னேறிக் கொண்டிருக்கிறோம். தன்னைத்தான் மாற்றிக்கொண்டே செல்வோம். நமது வாழ்வில் துர்குணங்களின் துர்நாற்றத்தை அழித்து நல்ல குணங்களின் நறுமணத்தை நிரப்பிக் கொள்வோம். இவ்வுலகை மாற்றுவதில் நாம் மிகப்பெரிய பங்காற்ற வேண்டியிருக்கிறது. எனவே வாருங்கள், ஆன்மீக தன்மையினால் சுயத்தினை நிரப்பிக் கொள்வோம். மிக உயர்ந்த ஆத்மாக்களாக ஆவோம். omshanti.